om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, om saravanabhava என என் நாமத்தை கூறி இதற்காக இந்த எண்ணை தொடச் சொன்னேன் தெரியுமா? இந்த ஒன்று என்கிற எண்ணானது வாழ்க்கையின் முதலிடத்தை தானே குறிக்கிறது. அப்படிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் இப்போது நீ முதலிடத்தை தொடப்போகிறாய். மகிழ்ச்சியும் இன்பமும் சந்தோஷமும் எல்லாமே உனக்கு முதலிடமாக முதலாளாக வந்து இருக்கப் போகிறது. எதையெல்லாம் நீ அடைய துடித்தாயோ, எதிலெல்லாம் வெற்றி கிடைக்க வேண்டும் என ஆசைப்பட்டாயோ, எல்லாமே இப்போது வெற்றிகரமானதாக, முதல் ஆளாக, மிகப்பெரிய சக்தியாக, மாபெரும் அதிர்ஷ்டமாக உன்னிடமே வந்து சேர வேண்டும் என்பதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னேன். உன் வாழ்க்கையில் பல விஷயங்களில் பிரச்சனைகளாகி நிறைய இடங்களில் விரிசல் ஏற்பட்டு மனப்பரிதவிப்போடு அவமானங்களால் நீ நிலைகுலைந்து போயிருந்ததையெல்லாம் மாற்றி அமைத்து இப்போது வெகுமானங்கள் உனக்கு கிடைக்கும்படியும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன் வாழ்வில் நீ உயரத்தையும் உச்சத்தையும் தொடும்படி செய்வதற்காக தான் என்னுடைய நாமத்தை சொல்ல சொல்லி இந்த எண்ணையும் தொடச் சொன்னேன். இனி எல்லாமே உனக்கான பொன்னான காலமாக மாறிவிடும் என் செல்வமே. இதுவரை நடந்த விஷயங்களில் வாழ்க்கையையே குறை கூறி கொண்டிருக்காமல் நீ எடுத்த முடிவுகளால் தான் உனக்கான பாதிப்பு வந்தது, அதனால் தான் துன்பத்தை பெற்றுக்கொண்டாய் என்பதை இப்போது புரிந்து நடந்து கொள். வாழ்க்கை என்றாலே அவமானமும் துன்பமும் தோல்வியும் வறுமைகளும் எல்லாமே வந்து உன்னை சிலை போல செதுக்கிக் கொண்டேதான் இருக்கும். அவை உளிகளாய் இருந்து உன்னை குத்தி காயப்படுத்தினாலும் கடைசியில் நீ அழகான சிலையாக மாறி வருவாய் என்பதை புரிந்து நடந்து கொள். துன்பத்தை நினைத்து வருந்திக் கொண்டே வாழாதே என் செல்வமே. நீ பட்ட கஷ்டங்கள் என்பது உனக்கான அனுபவ பாடம்தான். நீ வணங்கும் இந்த உன் அப்பன் முருகன் நிச்சயம் உன் வாழ்க்கையை மாற்றி வளம் பெறச் செய்வேன் என்பதை அறிவாய்தானே. இதோ உன் துயரங்களெல்லாம் விலகுவதற்காகத்தான் இந்த எண்ணை தொடச் சொல்லியுள்ளேன். இப்போது என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் அவமானங்கள் எல்லாமே நீங்கி விரைவில் வளம் பெறப் போகிறாய். நீ நினைத்ததை காட்டிலும் உன்னை செழிப்பாய் சிறப்பாய் சந்தோஷமாய் வாழ வைக்கப் போகிறேன். உன் வாழ்வில் வந்த பிரச்சனைகளுக்காகவும் சவால்களுக்காகவும் நீ சந்தோஷப்படத்தான் வேண்டும் என் செல்வமே. எதுவுமே தவறாக நடக்கவில்லை. அந்த பிரச்சனையும் சவால்களும் வந்ததால் தானே உனக்குள்ளே ஒளிந்து கிடக்கும் திறமைகள் என்ன, உனது பலம் என்ன, நீ எவ்வளவு தைரியமான ஆள் என்பதை நீயே புரிந்து கொண்டாய். இதை பற்றி நாளை நீ மற்ற நாளில் மற்றவர்களிடம் சொல்லும் போதும் அல்லது உன் குடும்பத்திடமும் உன் பிள்ளைகளிடமும் சொல்லும் போதும் கூட அது உனக்கு பெருமையாகவும் பெருமிதமாகவும் தான் இருக்கும். ஏனெனில் நீ அவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்துள்ளாய். அவ்வளவு சவால்களையும் பிரச்சனைகளையும் தைரியமாய் எதிர்கொண்டு இப்போது வெற்றியையும் பார்க்க போகிறாய். எப்போது மனிதர்களுக்கு பிறப்பு என்பது ஒரு சம்பவம் தான், சாதாரண நிகழ்வுதான். ஆனால் இறப்பு என்பது எல்லாருக்கும் பெருமை வாய்ந்ததாக அமைவது கிடையாது. அப்படி யார் ஒருவர் இறக்கும் போதும் பெருமையோடும் சீரும் சிறப்போடும் எல்லாரும் பார்த்து வருத்தப்படும்படியும் இவர் போய்விட்டாரே இன்னும் இருக்கக்கூடாதா என வருத்தப்படக்கூடிய அளவில் வாழ்ந்து காட்டுகிறாரோ அவர்தானே சரித்திரம் படைத்தவர்.
அப்படி எல்லா மக்களும் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும், உண்மையாய் நேர்மையாய் இருக்க வேண்டும், தான தர்மம் செய்யக்கூடிய நல்லவர்களாய் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பமும் கூட. நீ உன் மனதிற்குள் நல்லது செய்ய வேண்டும், எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என நன்றை நல்ல எண்ணத்தோடு தான் இருக்கிறாய். ஆனால் பல சமயங்களில் உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதற்கு நேர்மாறாக நடந்து விடுகிறது. அதனால் என்ன செய்வதென தெரியாமல் தானே நீயும் தடுமாறுகிறாய். எல்லாம் நான் அறிவேன், கவலை கொள்ளாதே. எதை எப்படி சரி செய்ய வேண்டும் என உன் அப்பன் முருகன் நான் நன்கு அறிவேன். அத்தனையையும் சரி செய்து நீ எதிர்பார்த்தது போலவே வெற்றியையும் முதலிடத்தையும் சந்தோஷத்தையும் உயர்வான வாழ்க்கையையும் முன்னேற்றத்தையும் உனக்கு கொடுக்க போகிறேன். இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகத்தான் நடக்கும். நீ அழுவதற்கு மட்டும் தெரிந்தவன் அல்ல, இந்த உலகையும் ஆளத் தெரிந்தவன் என்பதை நான் எல்லாருக்கும் உணர்த்துவதற்கான நேரம் இது. கண்ணீரை மட்டுமே மறைத்து வைத்து வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில், நெருஞ்சி முள் போல உன் துயரங்கள் உன்னை குத்தி காயப்படுத்திக் கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்போது மாபெரும் வெற்றியை பெறப்போகிறாய். எல்லா கஷ்டங்களையும் பட்ட காயத்தழும்புகள் உன் மனதிற்குள் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். கலங்காதே. உனக்கு ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்ட காயம் போலத்தான். உன் வழிபாட்டினை நீ தொடர்ந்து செய்து வந்தால் உன் கர்ம வினைகளெல்லாம் உன்னை விட்டு நெடுந்தூரம் போய்விடும். உன் மன பாரத்தை எல்லாம் நீக்கி வைத்து உனக்கு மன சந்தோஷத்தை கொடுப்பதற்காக தான் என்னுடைய நாமத்தை om saravanabhava என சொல்லச் சொன்னேன். நான் என்ன செய்தேன் அப்பா முருகா? எனக்கு மற்றவர்கள் செய்த தவறும் துரோகமும் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு புரிவதே இல்லையா? நான் எல்லாருக்கும் நல்லது செய்தாலும் கூட ஏன் எல்லாரும் என்னை எதிரியாகவும் குற்றவாளியாகவும் நினைக்கிறார்கள் என்று தானே கலங்கிக் கொண்டிருந்தாய்? உண்மையிலேயே உன் மனதில் கள்ளம் கபடம் எதுவும் இல்லை. யாருக்கும் கெடுதல் நினைப்பதும் கிடையாது என எனக்கு தெரியும். அதே போல உன் மனதிற்கும் தெரியும் நீ நல்லவன் என்று. கவலை கொள்ளாதே, கொஞ்சம் பொறுமை கொள். உனக்கு துரோகம் செய்தவர்களை என்னிடம் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன் என் செல்வமே. அமைதிதான் உனக்கு மிகப்பெரிய சொத்து. அதை ஒருபோதும் அவசரமாய் செலவழிக்காதே. கொஞ்சம் அமைதியோடும் பொறுமையோடும் இருந்து கொண்டே உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களையும் மாறக்கூடிய விஷயங்களையும் கவனித்து பார். எதை எப்படி சரி செய்கிறேன் என்பதை பார்த்து புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் கட்டுக்கடங்காத சோதனைகள் வந்து உன் மனதை வாட்டிய கதையெல்லாம் எனக்கு தெரியும். மனம் குமைந்து போய் கலங்காதே. சோதனைகள் தான் வெற்றி சாம்ராஜ்யத்தை உனக்கு உருவாக்கி தரும். சோதனைகளை ஏற்றுக்கொள்ள மறுப்பவன் வாய்ப்பையும் மறுக்கிறான் என்றுதானே அர்த்தம். கஷ்டம் வந்தால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராக நீ இருந்தால் தகுந்த நிலையை உனக்கு கொடுத்து நீ சாதனை செய்யும்படி எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்வேன். நீ ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாம். உச்சத்தை எட்டி பிடிக்கப் போகிறாய். உன் சக்திக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போலவே மாபெரும் வெற்றிகள் உன்னை வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே.
என்ன நடக்கப் போகிறது என்பதை அறியாமல் தானே இப்போது நீ கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கப் போகிறது. வாழ்க்கை எனும் போராட்டத்தில் நீ மாபெரும் வெற்றியை தொடப் போகிறாய். இப்போது காலம் உன்னை தாங்கி பிடிக்கப் போகிறது. தாங்க முடியாத கஷ்ட நஷ்டங்கள் கலந்திருந்த உன் வாழ்க்கையில் இப்போது நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் இது. கவலைகளை காற்றோடு காற்றாய் விட்டுவிட்டு சாதனை படைப்பதற்கான வேலைகளை செய்வாயா என் செல்வமே? இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கப் போகிறது. சில தவறுகள் நீ யார் என்பதை உனக்கே சொல்லி காட்டியதுதானே. சில தவறுகள் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரை எப்படி நினைக்க வேண்டும், யாருக்கு யாராக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுத்ததுதானே. நீ எல்லாரையும் ஒரே மாதிரி நினைத்தாய், எல்லோரும் நல்லவர்கள் என நினைத்தாய். ஆனால் அவர்களது சொல்லாலும் செயலாலும் அவர்கள் யார் என்பதை உனக்கு புரிய வைத்து விட்டார்கள். இனிமேலாவது மனிதர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதற்கேற்றாற் போல பார்த்து நடந்து கொள். நீ பிறந்ததிலிருந்து இதுநாள் வரை யாருக்கும் கெடுதல் நினைத்ததும் கிடையாது, தீங்கு செய்ததும் கிடையாது. அதனால் தானே உன் எதிர்காலத்தின் சாவியை உன் செயல்களுக்குள்ளேயே வைத்துள்ளேன். நீ செய்த நல்ல செயல்களின் மூலமாக உனக்கான வெற்றியின் வேர்கள் காத்திருக்கிறது. உனது வேர் நம்பிக்கை என்பது உறுதியாக இருப்பதால் நீ ஒருபோதும் சாய்ந்து போக மாட்டாய். நிச்சயமாக வெற்றி எனும் உச்சத்தை தொடத்தான் போகிறாய். நான் சொன்னபடி இந்த அதிர்ஷ்ட எண்ணானது உனக்கு எல்லா விஷயங்களிலும் கை கொடுத்து உன்னை முதல் ஆளாய் தக்க வைக்கும். நீ எதை செய்தாலும் தொட்டதெல்லாம் துலங்கும்படியும் பார்ப்பதெல்லாம் பொன்னாகும்படியும் உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன். ஆயிரம் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்க முடியாத வாழ்க்கை எனும் பாடத்தை இப்போது நீ கஷ்டங்களால் கற்றுக்கொண்டு விட்டாய்தானே. உன் வாழ்க்கை கடினமானது கிடையாது. அதை சுலபமாய் நீ சந்தோஷமாய் வாழும்படி நான்